கொதிகலன் தொழிற்சாலைகள் ஏன் I B R அதிகாரிகளை பின்பற்ற வேண்டும்? By Prawin Engineering. இந்திய கொதிகலன் விதிமுறைகளின்படி ஒவ்வொரு கொதிகலன் தொழிற்சாலையும் கொதிகலன் இயக்குனர் மற்றும் அவரது அதிகாரிகளின் அதிகாரத்தின் கீழ் வருகிறது. அவர்கள் பாய்லர்ஸ் இயக்குனர் சென்னை, பாய்லர்ஸ் துணை இயக்குனர் மற்றும் பாய்லர்ஸ் மூத்த உதவி இயக்குனர். அவர்கள் பாதுகாப்பு, தரம் மற்றும் அரசாங்க விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்கிறார்கள். அவர்களின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் நாங்கள் சரியான செயல்முறையை பின்பற்றுகிறோம், சட்ட சிக்கல்களை தவிர்க்கிறோம், மேலும் எங்கள் செயல்பாடுகளை சீராக வைத்திருக்கிறோம். அதிகாரிகளை பின்தொடர்வது நன்மைகளை தருகிறது: சட்டப்பூர்வ ஒப்புதல்கள், பாதுகாப்பான பணியிடம், நீண்ட கொதிகலன் ஆயுள் மற்றும் தொழில்துறை நற்பெயர். நாம் அவர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றவில்லை என்றால் அது விபத்துக்கள், அபராதங்கள், சட்ட நடவடிக்கை மற்றும் தொழிற்சாலை மூடலுக்கு கூட வழிவகுக்கும். I B R அதிகாரிகள் வெறும் அதிகாரிகள் மட்டுமல்ல, அவர்கள் தொழில்துறை பாதுகாப்பின் பாதுகாவலர்கள். அவர்களை மதிக்கவும், அவர்களின் வார்த்தைகளை பின்பற்றவும், பாதுகாப்பாக வளரவும். இந்த செய்தியை Prawin Engineering உங்களுக்கு வழங்குகிறது, உங்கள் நம்பகமான I B R அங்கீகரிக்கப்பட்ட கொதிகலன் நிபுணர்கள். சமூக ஊடகங்களில் பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும் மற்றும் ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of S R Energy Equipments, Trichy. Government-approved I B R steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S F No. two seven four O P P T O Chinakraiset Plant, Chiyanthodam, Kapandam Palyam, Veerapundi P O, Tirupur six four one six zero five Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero.
உங்கள் ஊக்கத்திற்கும் ஆதரவிற்கும் மிக்க நன்றி.